யோகி பாபு அப்படின்னு சொன்னாலே இப்பெல்லாம் பயங்கரமான சிரிப்பு வந்ததுன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு யோகி பாபு தன்னுடைய தொழிலில் பயங்கரமா வந்துட்டு கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு. அவருடைய தொழில் அப்படின்னு சொன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, அவருடைய காமெடியன் பிசினஸ்ல பயங்கரமா கொடி கட்டி பறந்து வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. தற்போது இருக்கும் காமெடியன்களில் அதிகமாக கவனிக்கப்படுபவரும் யோகி பாபு தான். அது மட்டும் இல்ல, இவருடைய சம்பளம் நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. இவரது நடை, உடை, பாவனை இதெல்லாம் பார்த்தாலே பயங்கரமா சிரிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்ல, இவர் பேசுற ஸ்லாங்கே வந்துட்டு இவருக்கு ஏகப்பட்ட அப்ளாஸ் திரையரங்குகள்ல வந்துட்டு இருக்கு. மேலும் இவருக்கு மூணு படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் வந்திருக்கு. ஆனா நான் காமெடியன் வேலையை மட்டும் சரியா பார்த்தாலே எனக்கு மனது திருப்தியா இருக்கும் அப்படின்றதுனால அந்த சான்ஸ் எல்லாம் வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டாராங்க. அது மட்டும் இல்ல, இவர் நயன்தாரா த்ரிஷாவை பத்தி அவருடைய மதிப்பை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. ராஜாராணி படத்துல நான் நயன்தாராவோட நடிப்பை பார்த்தேன். நயன்தாரா ரொம்பவே தைரியமானவர். அவருக்காக ஏகப்பட்ட கிசுகிசுப்புகள் வந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம ரொம்பவே கேஷுவலா எல்லா படத்தையும் நடிப்பாரு. அது மட்டும் இல்ல, அவர் கூட நடிக்கிறது என்னுடைய கனவு அப்படின்னும் யோகி பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு. த்ரிஷாவை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மோகினி படத்துல நான் த்ரிஷா கூட நடிச்சிருக்கேன். பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட லண்டன்ல ஷூட்டிங் நடந்தது. த்ரிஷா கூட நடிக்கும்போது அவர் கூட பழகிய போதும் அவர் நான் ஒரு பெரிய ஹீரோயின் அப்படின்ற ஒரு சின்ன பந்தா கூட இல்லாம எல்லார்கிட்டையுமே பேசி பழகுவாரு. இதனாலேயே த்ரிஷாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு யோகி பாபு நயன்தாராவையும் த்ரிஷாவையும் பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்காருங்க. நயன்தாராவும் த்ரிஷாவும் இயற்கையாகவே இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா தற்போது வரைக்கும் சினிமா ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆகியும் அவங்களுடைய இடத்தை விடாமல் பிடிச்சு கொண்டிருப்பவங்க நயன்தாரா த்ரிஷா அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.